உங்கள் பணத்தை ஈர்ப்பதற்கு பல விஷயங்கள் உங்கள் ஹோரோஸ்கோப்பில் இருக்குது. அதில் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். லக்னத்தை ஃபாலோ பண்ணால் என்ன? லக்னத்துக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4, 5, 6ன்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது. கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துக்குரியதை ஃபாலோ பண்ணலாம். கிரகம் இல்லை அப்படின்னா பயப்பட வேணாம். கிரகம் இருக்கு, அந்த கிரகத்துக்குரிய கோயிலை போகிறேன், அந்த பாக்ஸ்க்குரிய அதிபதிக்கும் நான் வந்து பண்ணலாமா? புதனுக்கு வந்து பச்சை பயிறு, செவ்வாய்க்கு வந்து துவரம் பருப்பு, சூரியனுக்கு கோதுமை, இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தானியங்கள் உண்டு. அந்த தானியங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். வணக்கம். பொதுவாகவே வந்து எல்லோருக்குமான தேவை வந்து பணம். பணம் சம்பாதிக்கணும், பொருள் ஈட்டணும், செல்வம் சேர்க்கணும். அதுக்கு எங்கள் ஜாதகத்தை எப்படி அணுகிறது அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான கிட்டத்தட்ட 100க்கு 100% உடைய கேள்வி அதுவாக தான் இருக்குது. அவங்க ஆல்ரெடி பணம் சம்பாதிச்சு வச்சிருந்தவங்களாலும் சரி, இல்லை பணத்துக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கேட்கக்கூடியது பணம் சம்பாதிக்கணும், இல்லை பணம் சேர்க்கணும், ஏற்கனவே கொஞ்சம் வச்சிருக்கேன் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். அப்போ எண்ட் ஆஃப் the டே பணம் சம்பாதிக்கிறதுக்கு, செல்வம் சேர்க்கிறதுக்கு, செல்வத்தை ஈர்ப்பதற்கு ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, இல்லை எங்கள் கட்டம் ரீதியாக நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி நான் தொடர்ந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறப்போ இதை வாழ்வியல் பரிகாரமாக நான் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நான் போன வீடியோஸை சொல்லியிருந்தேன். ஜாதக ரீதியாக எப்படி அணுகிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் பணத்தை ஈர்ப்பதற்கு பல விஷயங்கள் உங்கள் ஹோரோஸ்கோப்பில் இருக்குது. அதில் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்து உயிர். லக்னம் தான் முக்கியம். லக்னம் டிசைட்ஸ் who you are. இப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்னம் லான்னு போட்டிருக்கும், கட்டத்தில் லான்னு போட்டிருக்கும் இல்லையா, அதான் முதல் வீடு. அந்த லக்னத்துக்கு 2ஆம் இடம், லக்னத்துக்கு அடுத்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் வருமானத்தை முடிவு செய்யக்கூடிய அந்த ஒரு பாக்ஸ். லக்னத்துக்கு 2ஆம் இடம் வருமானத்தை குறிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. அதில் ஒரு பேசிக்கான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது செஞ்சீங்கன்னா பணம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பணம் கிடைக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம் இது வந்து பொது விதி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் இருக்குது. ஒருத்தர் மேஷ லக்னமாக இருப்பார், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலாம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன் லக்னம்னு 12 லக்னத்தில் இருக்கவங்களும் இருக்கிறாங்க. இப்போ உங்கள் லக்னத்துக்கு அடுத்த வீடு என்னன்னு பாருங்க, சரிங்களா? அந்த வீட்டில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்துக்குரிய கடவுள், அந்த கிரகத்துக்குரிய கோயில், இல்லை அந்த கிரகத்துக்குரிய வாழ்வியல் பரிகாரங்கள், அந்த கிரகத்தை வந்து எப்படிலாம் வந்து நீங்கள் வந்து வலு சேர்க்கிறது அப்படிங்கிறத பாருங்க. அதை செய்யும் போது பணம் சம்பாதிப்பதற்குரிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களை நோக்கி வரும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதை செஞ்சால் பணம் வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதானே வளரும். அதுபடி நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா பணம் வரும். லக்னத்தை ஃபாலோ பண்ணால் என்ன? லக்னத்துக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4, 5, 6ன்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது. அந்தந்த வீட்டுக்குரிய விஷயங்கள் நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நிச்சயமாக அது நம்ம வாழ்க்கையில் நமக்கு அந்த ரிசல்ட்டை கொடுத்தே தீரும் என்பது மாற்று கருத்தே இல்லை. சார் நீங்கள் சொல்லிடுறீங்க லக்னத்துக்கு 4ஆம் இடம், லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பிடிங்க, 6ஆம் இடத்தும் 7ஆம் இடம்னு சொல்கிறீங்க. நாங்களும் கவுண்ட் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா போன வீடியோ ஒன்று சொல்லியிருந்தேன், லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக வீடு, வாகனம், யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுலேயே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் இந்த லக்னத்திலிருந்து 4ஆம் இடமோ லக்னத்திலிருந்து 2ஆம் இடமோ நீங்கள் சொல்லும்போது நாங்கள் போய் எங்கள் ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த பாக்ஸ் வந்து எம்டியாக இருக்குது, அதில் எந்த கிரகமுமே இல்லை, அப்போ நாங்கள் என்ன சார் பண்ணுறது? அப்போ எங்களுக்கு அதில் யோகம் இல்லையா? ஐயோ எங்களுக்கு கிரகமே இல்லையே சார் அப்படின்னு அவங்க வந்து பதற்றமாக வந்து கேட்குறாங்க. ஒன்றும் பதற்றப்பட வேணாம். லக்னத்திலிருந்து 2ஆம் இடம் அப்படிங்கிறது உங்கள் வருமானத்தை குறிக்கக்கூடிய, இல்லை உங்கள் வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லிட்டேன். சிலருக்கு லக்னத்துக்கு 2ஆம் இடத்தை, லக்னம் முதலிடம், அதுக்கு அடுத்த இடம் வந்து லக்னத்துக்கு 2ஆம் இடம் இல்லையா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா பணம் வரும்னு சொன்னால் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துக்குரிய ஃபாலோ பண்ணலாம். கிரகம் இல்லை அப்படின்னா பயப்பட வேணாம். லக்னத்துக்கு 2ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னு பாருங்க, அது கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் அதிபதி இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், லக்னம் வந்து உங்கள் லக்னம் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு அடுத்த வீடு எது? கன்னி. அந்த கன்னியில உங்களுக்கு கிரகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. கன்னியுடைய அதிபதி யாருன்னு பாருங்க, புதன். அப்ப புதன்னா பெருமாள், பெருமாள் வழிபாடு பண்றது. புதன்னா பச்சை, கிரீன், அப்போ அந்த கிரீன் கலரை பயன்படுத்துறது. புதன்னா 5, 5ஆம் எண், அதை பயன்படுத்துறது. புதன்னா நண்பர்கள், நண்பர்கள் மூலமா உங்களுக்கு ஒரு ஆதாயம் அமைகிறது. புதன்னா தாய்மாமன், தாய்மாமன் மூலமா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறது. புதன்னா சரஸ்வதி, சரஸ்வதி அம்பாள் வழிபடுறது, சரஸ்வதி அம்பாள் கோயில்களுக்கு போறது. கும்பகோணத்துல கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு விருச்சிக லக்னமா இருக்கீங்க அப்படிங்கிறப்போ விருச்சிக லக்னத்துக்கு அடுத்த வீடு எது? தனுசு. தனுசுங்கிற பாக்ஸில் உங்களுக்கு எதுவுமே இல்லை, கிரகமே இல்லை, நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா தனுசுடைய அதிபதி யாரு? குரு. இப்போ குருங்கிறப்ப உருவத்தில் பெரியதெல்லாமே குரு தான். அப்போ யானை குரு, யானை முகத்தானும் குருங்கிறப்ப யானை உள்ள கோயிலில் போய் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது, யானை முகத்தான் பிள்ளையார் விநாயகரை வழிபடுறது. இப்போ குருங்கிறது வியாழக்கிழமை, வியாழக்கிழமை சென்று விநாயகரை வழிபடுவது, வியாழக்கிழமை சென்று யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது. இப்போ குருன்றது குருமார்களையும் குறிக்கும். அப்போ குருமார்கள்ன்றப்ப சாய்பாபா, ராகவேந்திரர், காஞ்சி மகா பெரியவர், இல்லை குருமார்களுடைய ஜீவசமாதிக்கு போய் வியாழக்கிழமை என்று வழிபடுறது, இதெல்லாமே செஞ்சீங்கன்னா பணம் வரும். இப்போ லக்னத்திற்கு 2ஆம் இடம் என்பது உங்களோட வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதில் இருக்க கிரகத்தை வந்து வழிபடுறது. உதாரணத்துக்கு கிரகம் இருக்கிறதே சொல்றேனே, உங்களுக்கு வந்து கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு அடுத்த வீடு மீனம். அந்த மீனம் அப்படிங்கிற பாக்ஸில் உங்களுக்கு ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ராகு அப்படின்னா பாம்பு, சர்ப்பத்தை குறிக்கும். ராகுன்றது உக்கிரமான தெய்வங்களை குறிக்கும். அப்போது லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்க ராகு இருக்குது சார் அப்படின்னா முதல்ல பாம்பு கோயில், புற்று கோயில், நாகாத்தம்மன், நாகம்மன், நாகத்தை வழிபட வழிபட பணம் வரும். திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், இந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது. அப்புறம் அங்கே இருக்க பாலாபிஷேகம், அந்த அபிஷேகங்களில் கலந்துக்கிறது. இல்லை உக்கிரமான தெய்வங்கள் காளி, பத்ரகாளி, வனபத்ரகாளி, துர்க்கை அம்மன், வாராகி, பிரத்யங்கரா, இந்த மாதிரி உக்கிரமான பெண் தெய்வங்களை வழிபடுறது, இதெல்லாமே வெற்றி. பாட்டனார், தந்தை வழி பாட்டனார், தாய் வழி பாட்டனார், தாத்தா பாட்டி, இவங்களை போய் பார்த்துட்டு வர்றது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வர்றது. எல்லா தாத்தா பாட்டிக்கும் நம்ம உதவிகள் செய்யணும், பட் பரிகாரமாவது செய்யுங்க. இப்படி உங்கள் ஹோரோஸ்கோப்பில் தான் அதில் விஷயம் இருக்கும். உங்கள் லக்னத்துக்கு 2ஆம் இடம் என்ன, அது என்ன பாக்ஸு, அதுக்குள்ள என்ன இருக்கு, கிரகம் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன. இன்னும் சில பேர் கேட்பாங்க, சார் கிரகம் இருக்கு, அந்த கிரகத்துக்குரிய கோயிலை போகிறேன், அந்த பாக்ஸ்க்குரிய அதிபதிக்கும் நான் வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொன்னபடி விருச்சிக லக்னம் இருக்கு, அந்த விருச்சிக லக்னம், அவருக்கு அடுத்த வீடு வந்து தனுசு வரும். இப்போ தனுசுல ஒரு கிரகம் இருக்கு, உதாரணத்துக்கு சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப சனி பகவானையும் அவர் வணங்கிக்கலாம். சனிங்கிறது வந்து உதாரணத்துக்கு வயதில் முதியவர்களை குறிக்கும் சனிங்கிறது. அப்ப முதியவர்கள் உதவி செய்யறது, முதியவர்களை யாராவது யாசகம் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக உதவி செஞ்சிடறது. அதே போல மாற்றுத்திறனாளிகளையும் சனி குறிக்கும். அப்ப அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யறது, அவர்கள் யாராவது யாசகம் கேட்கக்கூடிய சூழல் இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்றது. சனிங்கிறது லேபர், தொழிலாளர்கள் ஏதாவது பண்றது. சனிங்கிறது இந்த பல்லை குறிக்கும். பல்லில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே போய் தீர்வு செஞ்சுக்கிறது. அப்போது விருச்சிக லக்னம் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு. அந்த ரெண்டாம் இடங்கிறது தனுசு. தனுசோடைய அதிபதி யாரு? குரு. அப்போ இப்போ நான் சொன்ன குரு வழிபாடு பண்றது இதெல்லாமே பண்ணலாம். அந்த பாக்ஸோடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தோடைய அதிபதியும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுல இருக்க கிரகத்தோடைய தன்மைகளுக்கும் நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். இன்னும் தானியங்கள்லாம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேனே, புதனுக்கு வந்து பச்சை பயிறு, செவ்வாய்க்கு வந்து துவரம் பருப்பு, சூரியனுக்கு கோதுமை. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தானியங்கள் உண்டு. அந்த தானியங்களை நீங்க பயன்படுத்தலாம். குருவுக்கு வந்து கொண்டக்கடலை, அந்த மாதிரி சந்திரனுக்கு வந்து நெல்லையே கூட பயன்படுத்துவாங்க. நெல்லுமே சந்திரன் தான் குறிக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தானியம் இருக்குது. அந்த தானியங்களை வந்து ஒரு குருமாருக்கோ இல்லை ஒரு பூசாரிக்கோ ஒரு புரோகிதருக்கோ ஒரு பண்டிதருக்கோ நீங்கள் வந்து தானமாக தரலாம். இல்லை ஏழை எளிய மக்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட அந்த தானியத்தை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதெல்லாமே அந்த ரெண்டாம் இடத்தை வலு சேர்க்கும். அப்போது அது வந்து இன்னும் இன்னும் பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்படி பணம் ஈர்க்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறது உங்கள் ஜாதகமே உங்களுக்கு எழுதி வச்சிருக்கு, படம் போட்டு காட்டுது. நீங்கள் அதை பயன்படுத்தணும், அவ்வளோதான். நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணலாம், இல்லை ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க, அதை செயல்முறைப்படுத்துங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு உங்களோட டவுட்ஸ்லாம் கேட்டு நோட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் பண்ணிடுறீங்க. கடைசியில் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுக்கலை அப்படிங்கிறப்போ அந்த பலன் தள்ளி போய்கிட்டே தானே இருக்கும். அஃப்கோர்ஸ் நம்ம சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கான பிராப்தம்னு ஒன்று வரணும். But still you should take some effort to do that. அப்போ தான் அது வெற்றியை நோக்கி நீங்கள் செல்ல முடியும். ஸோ நிச்சயமாக உங்களுடைய பணத்தை ஈர்ப்பதற்கு உங்கள் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம் என்ன சொல்லுது, அதில் கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை ஃபாலோ பண்ணுங்கள், கிரகம் இல்லைன்னா அதோட அதிபதியை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக பணம் வரும். நம்ம எல்லோருக்கும் செல்வம் என்பது பொதுவானது. எல்லோரும் செல்வ செழிப்போடு வாழ நான் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகனை வேண்டிக்கிறேன். நன்றி.